பள்ளிக்கல்வித்துறை சார்பில் இருபத்தி ஒன்பது மாவட்டங்களில் நூற்று நாற்பத்தி ஓரு அரசு பள்ளிகளில் நூற்று எழுபத்தி ஒன்று புள்ளி ஒன்று ஆறு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள எழுநூற்று ஐம்பத்தி நான்கு புதிய வகுப்பறை கட்டிடங்கள், பதினேழு ஆய்வக கட்டிடங்கள் உள்ளிட்டவற்றை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். இதுகுறித்த மேலும் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ராஜேஷ். வணக்கம் ராஜேஷ், விவரங்கள்.
தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்றைய தினம் சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து.
பள்ளிக்கல்வித்துறை சார்பில் இருபத்தி ஒன்பது மாவட்டங்களில் நூற்று நாற்பத்தோரு அரசு பள்ளிகளில் நூற்று எழுபத்தோரு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள எழுநூற்று ஐம்பத்தி நான்கு புதிய வகுப்பறை கட்டிடங்கள், பதினேழு பதினேழு ஆய்வக கட்டிடங்கள் மற்றும் ஒருங்கிணைந்த பள்ளி கல்வியினுடைய கீழ் செயல்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு ஒன்றியங்களில் புதிய கட்டிடங்களையும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தற்போது அஹ், திறந்து வைக்கின்றார். பல்வேறு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு அந்த புதிய கட்டிடங்கள் வேண்டும், புதிய ஆய்வகங்கள் வேண்டும் என தொடர்ச்சியாக கோரிக்கை வந்தது. எனவே அந்த அடிப்படையில் கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர் உள்ளிட்ட சில மாவட்டங்களில் தற்போது அந்த புதிய கட்டிடங்கள், ஆய்வகங்கள் ஆகியவற்றை தமிழக முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்திருக்கின்றார். அதே போல ஆலந்தூர் ஒன்றியம் மலையப்ப நகரில் உண்டு உறைவிட பள்ளிக்கான கட்டிடங்களையும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தற்போது திறந்து வைக்கின்றார். உடன் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மற்றும் அதிகாரிகள் பங்கேற்றிருக்கிறார்கள்.